அவர் பாருங்க எவ்வளோ கிளவராக மீடியாவுக்கெல்லாம் தகவல் சொல்லிட்டு வந்து குழந்தைய அழைச்சிட்டு வந்து எவ்வளோ சென்சிட்டிவாக கிரியேட் பண்ணி அவங்க வந்து உண்ணாவிரதம் இருக்கிறார். உண்ணாவிரதம் இல்லை, பிச்சை. ஆனால் இன்னமும் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, சஸ்பென்ஷன் தான் இருக்கீங்க. அப்போ ஒரு போலீஸ்காரர் சஸ்பெண்ட் ஆன ஒரு போலீஸ்காரர் இப்போ நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்கன்னா இந்த நீங்கள் எவ்வளோ பெரிய கேவலப்படுத்துறீங்க இந்த டிபார்ட்மெண்ட்டை.
அப்ப இவர் பனிஷ்மெண்ட்ல இருக்கிற ஒரு காவலர். அப்ப என்ன நடந்திருக்கு சார்?
பனிஷ்மெண்ட்ல இருக்காரு, சஸ்பென்ஷன் இருக்காரு. அப்போ தான் நீங்கள் ஃப்ளாஷ்பேக் போகணும். அப்படியே சர்ன்னு இந்த குழந்தையோட நீங்கள் உட்காந்துருந்தோன்னே காவலர்கள் வேறு வழி இல்லாமல் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஊடகங்கள் நீங்கள் எடுக்கிறீங்க, என்ன ஏது அது விவரம் புரியாமல் எடுத்து போட்டால் எப்படி? 2025 செப்டம்பர் 19 சாணப்பிரட்டி அப்படின்ற ஊரில் Karur பக்கத்தில் Karur ஐ சேர்ந்த பெண்ணு கூட்டுறவு சங்கம் இருக்குல்ல, அது பக்கத்தில் ஒரு இதில் இருட்டில் வழக்கம் போல் அமர்ந்து ஆண் நண்பரோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. நைட் ரவுண்ட்ஸ் போக்குள்ள இவர் கௌதமன் சொல்லி அந்த ஊர் யார் வீரண்ணாபாளையத்தை சேர்ந்த கௌதமன், அவனோட பழக்க வழக்கம். அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், ஏற்கனவே கேஸெல்லாம் வச்சுருக்கான். அதுக்கு மேலே கௌதம் மேலே ஏற்கனவே இருக்க அப்படின்னு சொல்லிடுறேன். ஏடபிள்யூசி Karur ஏடபிள்யூசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கிரைம் நம்பர் 45/2025 ஒரு போக்சோ இருக்குது. பார்த்துங்க எப்படிப்பட்ட நண்பர்கள் இவர்கள். வந்து இன்றைக்கி உட்காந்து கோயிலில் உட்காந்து இவர் சீன் போட்டோன்னே என்டையராக இவர் நல்லவர் ஆகிட்டாரா? அதான் அக்யூஸ் சகவாசம் உனக்கு எதுக்கு?
அதே மாதிரி திருடன் போலீஸ் எப்படி?
அதை படம்லாம் எடுத்தீங்கல்ல, அப்புறம் அப்படி தான் இருக்கும்.